இலையுதிர் விழா வந்துடுச்சு, இலைகளெல்லாம் விழுந்துடுச்சு.
நான் உதயகுமார், இந்த வருட பேரவையின் தலைவர். மிக வேகமாக சென்று விட்டது. இப்பொழுது நேரமும் வேகமாக சென்று கொண்டிருப்பதால் சீக்கிரமே முடித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் பொங்கல் நிகழ்வில் தொடங்கி சித்திரை கோடை விழா, அதற்கு நடுவில் மிகப்பெரிய கின்னஸ் விழா என்று பல விழாக்கள் நடந்து ஏறி இருக்கிற சக் நமது பேரவையின் நோக்கம் தமிழால் தமிழராய் இணைவோம் என்பதுதான். அதுபோல தமிழர்கள் தமிழை கற்கவும், நமது கலை பண்பாட்டை பேணி வளர்க்கவும், நமது ஒருவருக்கு ஒருவர் நலனுக்கு உதவி செய்யவும் பல பணிகளை எடுத்து வருகிறோம். அந்த வகையில் இது நடந்ததுதான். அதற்காக நமது வருங்கால சந்ததியினருக்கு களம் அமைத்து கொடுப்பது ஒரு முக்கியமான பணியாக செய்கிறோம். இன்று மட்டுமே நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் நமது போட்டிகளில் பங்கு பெற்று சிறப்பாக பணிபுரிந்திருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு வெற்றிகரமாக ஒரு ஆண்டு, ஒவ்வொரு ஆண்டும் ஒரு இது ஏழாவது ஆண்டு, ஒவ்வொரு ஆண்டும் வெற்றிகரமாக நடந்திருக்கிறது. இந்த ஆண்டு வெற்றிகரமாக நடக்க துணை உறுதியாக துணையிலிருந்து முன்னிருந்து வேலை செய்த அனைத்து நமது குழு உறுப்பு மிகப்பெரிய நன்றி. செயற்குழு ஆரம்பிச்சிருவோம். சக்தி துணைத் தலைவர், பொற்செல்வி பொருளாளர், சேகர் செயலாளர், ராஜ்குமார் துணை செயலாளர். அப்புறம் பொதுக்குழு உறுப்பினர்கள் பிரமீளா, பிரியா, பிரகாஷ், Subbu,
முடிச்சுட்டு நம்மளோட இது முடிச்சுட்டு two minutes if you want give a break, people parking வாங்கிக்கிட்டோம்.
Manisekar, Siva, Mahesh, Jagan, Bala, Manisekar, Dhana, Muthu, Senthil இவர்கள் எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை பலத்த கரகோஷம்.
எங்களுக்கு ஒரு minutes எங்களுக்கு we need to set it up. சரியா?
நியூஜெர்சி பேரவையின் பணி சிறப்பாக நடக்க இவர்கள்தான் தூன்றுகோல் ஊன்றுகோல். சரி, இப்பொழுது நமது பிஓடி பிஓடி கொஞ்சம் மேலே வந்திருக்கு. நமது துணைத் தலைவர் ஒரு சில வார்த்தைகள்.
எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த ஆ, தமிழ் பேரவையின் you know, ஆம், இயக்குனர் குழு, பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த ஆண்டும் இதே மாதிரி இன்னும் சிறப்பாக இந்த அ, நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டு இருப்போம். ஆம், இப்பொழுது ஸ்ரீலக்ஷ்மி பிஓடி சேர்மேன் அவர்கள் ஒரு ஓரிரு வார்த்தைகள் பேச இருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இதுதாங்க எங்களோட டீம். இவங்க எல்லாரும் தான் சேர்ந்து இந்த அஹ், ஆண்டோட எல்லா நிகழ்ச்சிகளையும் வந்து ரொம்ப அருமையாக நியூ ஜெர்சியில் நடத்தியிருக்காங்க. வாழ்த்துக்கள் உதய், சசி அண்ட் செயற்குழு அண்ட் பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாருக்குமே வந்து மனமார்ந்த பிஓ இயக்குனர் குழு சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னென்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அஹ், தேர்தலோட அறிவிக்கை நாங்கள் கொடுத்துருந்தோம். நிறையா இந்த வாட்டி விண்ணப்பங்கள் வந்திருக்கு. தேர்தல் வேட்புமனு தாக்கல் நடந்துட்டுருக்கு, முடிவடைஞ்சிச்சு, பரிசீலனையில் இருக்குங்க. அதனால வந்து அதோட ரிசல்ட்ஸ் வந்து கூடிய விரைவில் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்றத வந்து இந்த மேடையில் தெரிவிக்க தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த ஆண்டும் இதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டை வந்து நீங்கள் நியூ ஜெர்சி தமிழ் பேரவைக்கு கொடுக்கணும் அப்படின்றது வந்து வேண்டுதல். நீங்கள் எல்லோரும் வாங்க, வருஷம் வருஷம் எங்களை ஆதரிக்கிற மாதிரி அடுத்த ஆண்டும் பெரிய ஈவெண்ட்லாம் நடக்க இருக்குது. நீங்கள் ஸ்டேஜில் பார்த்துருப்பீங்க ஃபெட்னா ஈவெண்ட் பற்றி. அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக நியூ ஜெர்சி தமிழ் பேரவைக்கு ஆறுதல் கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
இந்த அஹ், செயற்குழுவில் நான் இருந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. ஸ்பான்சர்ஸ் எல்லாம் இந்த ஈவெண்ட்க்கு வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நன்றி.